Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு சிம்பிள் லஞ்ச் விளாக் தாங்க. இந்த லஞ்ச் விளாக்ல எங்கள் குட்டிமாவுக்கு ஸ்கூலுக்கு இன்றைக்கி லஞ்ச் அனுப்ப போகிறேன். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பருப்பு இந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்குறது நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் சேரும். அதனால் நான் இன்றைக்கி கீரை பருப்பு குழம்பு, அதாவது எங்கள் வீட்டில் வந்து தொட்டிலேயே நான் வச்சுருந்தேன் வெள்ளை பொன்னாங்கண்ணி, அதை கொஞ்சம் பறிச்சுட்டு கீரை பருப்பு போட்டு செஞ்சுட்டு கூட்டு பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மீல் மேக்கர் ஃப்ரை. மீல் மேக்கர்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க இல்லைங்களா? மீல் மேக்கர் ஃப்ரை இதெல்லாம் பண்ண போகிறேன். கூடவே வந்து ஒரு குடமிளகா பெரட்டல், ரசம், இது எல்லாமே தான் செய்ய போகிறேன். இது எல்லாருக்குமே யூஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால தான் நான் வந்து ஆஸ் யூஸ்வல் சமையல் பண்ணுறதையுமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம், ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
உங்களோட சமையல் மணக்க ருசிக்க எங்களோட பொடி வகைகள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்க பொடி வகைகள் உங்களுக்கு தேவைன்னா இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
சமையலுக்கு தேவையான எல்லாமே நான் இப்போ வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. கீரை குழம்புக்கு இந்த மாதிரி வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நறுக்கி போட்டால் டக்குன்னு சீக்கிரமாக வேகும், இல்லைன்னா இலை இலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். குழம்புக்கு தேவையான பாசிப்பருப்பு தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் மீல் மேக்கர் ஃப்ரைக்கு நான் மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் செய்ய போகிறோம். அப்புறம் குடமிளகா பெரட்டல் ஒன்று பண்ண போகிறேங்க. குடமிளகா பெரட்டலுக்கு பெரிய வெங்காயம், குடமிளகா, தக்காளி, பூண்டு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சுண்ட வத்தல் வறுக்கலான்னு அதையும் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி சமையல் இதெல்லாம் தான் நான் பண்ண போகிறேங்க. வாங்க இப்போ ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஃபஸ்ட்டு கீரை குழம்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. கீரை குழம்பு நான் இன்றைக்கி இந்த மாதிரி கெட்டியான குண்டால தான் வைக்க போகிறேன். நம்ம குக்கர்லேயும் செய்யலாம். இந்த மாதிரி பருப்பு வேக வச்சு செய்யும்போது குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. கொஞ்சம் பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிட்டேங்க. இதுலேயே நம்ம ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் விடும்போது பருப்பு நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் விளக்கெண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாங்க. இது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி பாதி திறந்த மணிக்கு மூடி வச்சிடலாம். ஏன்னா பொங்கி வந்துடும். அதுக்காக கொஞ்சம் ஓப்பன் விட்டு மூடினா பொங்காது. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பூண்டெல்லாமே வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். அதனால் நம்ம தட்டியெல்லாம் போட வேண்டியதில்லை, முழு பூண்டாவே போட்டாலே நல்லா வெந்துடும். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை அப்படியே சேர்த்துடலாங்க. கீரையை வதக்கியெல்லாம் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி போடும்போது தான் அதோட சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. கீரை சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, சாம்பார் தூள் காரத்துக்கு கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டேங்க. அதே மாதிரி இந்த கீரை குழம்புக்கெல்லாமே வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சேர்த்துங்க. குட்டியாக ஒரே ஒரு தக்காளிங்க. இப்போ இது எல்லாத்தையுமா சேர்த்து அந்த பூண்டு இதையெல்லாம் நல்லா மசிச்சு விட்டு குழம்பு வந்து நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா கொதி பிடிக்கணுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும் பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டேன். இப்போ கீரை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. அதே மாதிரி ஃபுல்லாக மூடலை, கொஞ்சம் கேப் விட்டு தான் மூடியிருக்கேன். கீரை குழம்புலாம் செய்யும்போது அந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ நல்லா வெந்து போச்சுங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் தாளித்து கொட்டி நம்ம கீரை குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கீரை குழம்பு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்லதுங்க. அடுத்ததாக நம்ம ஒரு ரசம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் புளித்தண்ணியில் தக்காளி கரைச்சிட்டு இப்போ உப்பு சேர்த்துட்டேங்க. சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா சேர்த்து நுணுக்கிட்டு அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த கலவையில் கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாங்க. ரசம் தாளிக்கிறதுக்கு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்தாச்சுங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க ரசக்கலவையை இதில் சேர்த்து கொதிக்க விட்டுறலாங்க. இந்த மாதிரி ரசமெல்லாம் செய்யும்போது ரொம்ப கொதி பிடிச்சி வந்துடக்கூடாதுங்க. இந்த மாதிரி நுரக்கட்டி லேசாக கொதி வர ஆரம்பிக்கும் போதே கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம இறக்கிடணுங்க. அப்போ தான் வந்து ரசம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மூடி வச்சாச்சுங்க. இப்போ மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெந்நீர் வச்சுருக்கேங்க. வெந்நீர் வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இப்போ வந்து அதை மீல் மேக்கரை அதில் சேர்த்துட்டேங்க. வெந்நீரில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் நல்லா இந்த மாதிரி இறுக்கி புழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம சோம்பு தாளிச்சிக்கலாங்க. அடுத்ததாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி, குட்டி தக்காளியாக நான் ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேங்க. தக்காளி அதிகம் வேண்டாம், புளிப்பு ஏறிடும். தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டு சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சோம்பு தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கர் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மீல் மேக்கரில் வந்து நல்லா உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி வரணும். அந்த மசாலாலாம் சேர்ந்து வரணும். இப்போ பார்த்தா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வற்றி வர்றதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டுடலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணுங்க. அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுறலாம் நம்ம. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட மீல் மேக்கர் ஃப்ரை இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி எல்லாம் குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் வந்து காலியாக தான் வருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல காம்போவாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம வந்து குடமிளகா பெரட்டல் பண்ண போகிறோம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக இடித்து வச்ச பூண்டு ஒரு நாலஞ்சு பல் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போது தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூளுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தேவைக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் நான் வந்து கடுகு வெந்தய பொடி இதில் கொஞ்சம் சேர்க்குறேங்க. இந்த குடமிளகா பிரட்டலுக்கு கடுகு வெந்தய பொடி சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து குடமிளகாயும் சேர்த்தாச்சு. குடமிளகா வந்து நான் இன்றைக்கி தேவைக்கு எடுத்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா வற்றி வரணும். புளி தண்ணி சும்மா பேருக்கு கொஞ்சமாக விட்டுருக்கேன். இப்போ இந்த குடமிளகா வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இறக்கியாச்சுன்னா நம்மளோட குடமிளகா பெரட்டலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கீரை பருப்பு குழம்பு கூடவே ஒரு சீரகம் மிளகு பூண்டு நுணுக்கி போட்ட ரசம், குடமிளகா பெரட்டல், மீல் மேக்கர் ஃப்ரை எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கும் இப்போ குழம்பு போட்டு பிசைஞ்சு மீல் மேக்கர் வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பியாச்சுங்க. மதிய உணவு எங்களுக்கு இனிமே தான் ரைஸ் வைக்கணும். பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு செஞ்சிட்டோம். மீல் மேக்கர் ஃப்ரை பெரட்டலோட கூடவே சுண்ட வத்தலும் எங்களுக்கு லஞ்சுக்கு இப்போ ரெடியாக இருக்குங்க. எங்கள் ஆதிரா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு இன்றைக்கி லஞ்ச் வந்து பத்து மணிக்கு மேலே கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வந்தாங்க. எங்கள் பொண்ணு தான் கொண்டு போனாங்க. போயிட்டு வர்ற வழியில் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொஞ்சம் வடை போண்டா அங்கே ஒரு கடையில் ரொம்ப நல்லா போடுவாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி நாங்கள் வாங்குவோங்க. இந்த மாதிரி பருப்பு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வடை போண்டா தொட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? என்னங்க, இன்றைக்கி நான் கொடுத்த இந்த சிம்பிளான மதிய உணவு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.